இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். இந்த பதிவு அன்பு நண்பர்களே, முன்னேற்றம் தரக்கூடிய கிரக நிலைகள் என்ற ஒரு தலைப்பிலே இந்த பதிவு விளைகிறது. பொதுவாக ஜோதிடத்திலே பலவிதமான கிரக நிலைகள் இருக்கும் என்றாலும் உங்களுடைய ஜாதகத்திலே ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கு மட்டும் அதீத சக்தியுண்டு. அந்த சக்தியால் ஜாதகர் முன்னேற்றம் அடைவதற்கு உத்தரவாதம் உண்டு. அப்படிப்பட்ட அதிகப்படியான நல்ல கிரக நிலைகள் எவை எவை என்பதை ஆராயும் பொழுது எனக்கு தென்பட்ட ஒரு சில கிரக நிலைகளை இங்கே முன்பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஆக அன்பு நண்பர்களே, இப்படிப்பட்ட கிரகங்களை, எப்படிப்பட்ட கிரக நிலைகளை உங்கள் ஜாதகங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று பார்த்தால் 1, 4, 7, 10 ஆகிய இடங்களிலே சுப கிரகங்கள் ஆதிக்கம் செலுத்துவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த ஜாதகர் முன்னேற்றம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, உத்தரவாதம் இருக்கிறது. லக்னாதிபதி எந்த வீட்டில் இருப்பாரோ அந்த வீட்டிற்குரியவர் உச்சமோ அல்லது ஆட்சியோ பெற்றிருப்பார் என்று சொன்னால் அவரால் பொருள் அபிவிருத்தி, வாழ்க்கை வசதிகள், அந்தஸ்து ஆகிய அத்தனையும் ஜாதகருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சனி பலம் குறைந்திருந்தாலும் சந்திர கேந்திரத்திலே சுக்கிரன் பலம் பெற்றிருந்தாலும் ஆயுள் அபிவிருத்திக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆக அன்பு நண்பர்களே, மிக குறிப்பாக லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திற்குள் 7 கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஒரு மதிப்பு ஏற்பட தவறவே தவறாது. நிச்சயமாக அந்த ஜாதகரை உலகத்திலே மதிக்கும்படியான நல்லதொரு நிலைப்பாட்டை அந்த கிரகங்கள் செய்து தந்திருக்கும். லக்னத்திற்கு 2ஆம் வீட்டில் வியாழன் இருந்தாலும், 2ஆம் வீட்டோன் 11இல் இருந்தாலும், 11க்கு அதிபதி 9இல் இருந்தாலும் ஜாதகருக்கு நீண்ட வாழ்வு, நற்பணிகளை செய்யக்கூடிய திறன், மதிப்பு அடைதல் என அத்தனை கௌரவங்களும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கிறது. ஆக சுக வாழ்வு, புகழ், நிரந்தர செல்வம் முதலியவைகளையெல்லாம் அமையப்பெற்ற ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், லக்னத்திற்கு 3, 5, 6, 9, 11 ஆகிய இடங்களிலே 7 கிரகங்கள் அமைந்திருந்தால் ஜாதகருக்கு அறிவு வளம் உண்டாகும், செல்வம் சேரும், அருட்குணம் ஓங்கும், சுகவாழ்வு அமையும். லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே சுபக்கிரகம் இருக்க பெற்றால் கூட செல்வ நிலை, குடும்ப நிலை ஆகிய அனைத்துமே சீரடைய மார்க்கம் இருக்கிறது. நிறைய அன்பர்களுடைய ஜாதகங்களை பார்க்கும் பொழுது சூரியனுடன் சேராமல் சூரியனுக்கு 12ஆம் இடத்திலே சுக்கிரன் அதிபலத்தோடு இருக்க பெற்றால் குறிப்பிட்ட ஜாதகருக்கு அரச மரியாதை கிடைக்கிறது, பூமி யோகம் கிடைக்கிறது, சுகபோகங்கள் வாய்க்கு கிடைக்கிறது. சூரியனுக்கு 12இலே புதன் இருப்பாரானால், அந்த புதன் பலத்தோடு இருப்பாரானால் சுக்கிரன் இருப்பதனால் ஏற்படும் பலன்களோடு மேலும் கூடுதலாக ஜோதிட சாஸ்திர ஞானம், தெய்வ பக்தி ஆகியவைகளெல்லாம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கிறது.
பலம் பொருந்திய வியாழன் சூரியனுக்கு 12இல் இருந்தால் விசேஷமான மரியாதை, மற்றையோருக்கு தர்மம் செய்யும் மனப்பான்மை ஆகியவைகள் எல்லாம் கிடைக்கிறது. ஆக இதுவரை நான் சொல்லிய இந்த மூவரை தவிர ஏனைய கிரகங்கள் சூரியனுக்கு 12இலே இருப்பது சிறப்புடைய நிலையே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, ஜென்ம லக்னாதிபதியும் சந்திர லக்னாதிபதியும் கேந்திர திரிகோணங்களிலோ 11ஆம் இடத்திலோ நட்பு ஆட்சி உச்சம் பெற சந்திரன் வலிமையுடன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நிச்சயம் புகழ், பொருள், மதிப்பு எல்லாம் ஏற்படுகிறது. அனுபவத்திலே பார்க்கிறோம். நட்பு சேத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்பு வீட்டிலே பெரும்பாலான கிரகங்கள் இருந்தாலே போதும், அவர்களுடைய ஆதிபத்தியத்தை ஒட்டி நிறைய நல்ல பலன்கள், நிறைய நல்ல பலன்களை அந்த ஜாதகர் பெறுகிறார். ஐந்தாம் வீட்டோன் 9இல் இருந்தாலும் சரி, 9 10க்குரியவர்கள் 5இல் இருந்தாலும் சரி, மன அமைதி, சுகம், புகழ், நற்பணிகள் செய்யக்கூடிய யோகம் என அனைத்துமே அந்த ஜாதகருக்கு கிடைக்கிறது. இதைவிட மிக குறிப்பாக கல்விமானாக நிறைய யோக வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு எந்த மாதிரியான கிரக நிலைகள் வேண்டும் என்று சொன்னால், வியாழன் 9, 10, 11 ஆகிய இடங்களிலே ஒன்றில் இருக்க வேண்டும். சுக்கிரன் 1, 4, 7, 10 ஆகிய இடங்களிலே இருக்க வேண்டும். இவர்களுக்குள் இடப்பரிவர்த்தனை ஏற்பட்டிருக்க வேண்டும். ஜாதகருடைய குழந்தை பருவம் நீங்களாக மற்ற பருவங்கள் அனைத்துமே சிறப்பு தருபவையாக அவருக்கு அமைந்து விடுகிறது. அனுபவத்திலே பார்க்கிறேன். குழந்தை பருவ காலகட்டம் மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்கும். அவர் வளர வளர ஜாதகர் மிகப்பெரிய புகழை பெறுகிறார். அதைவிட மிக குறிப்பாக 7இலே குருவும் 6இலே செவ்வாயும் 3இலே சூரியனும் 11இலே சனியும் இருந்தால் ஜாதகருக்கு வேறு வகையில் ஏற்படக்கூடிய அத்தனை தோஷங்களும் விலகி அந்த ஜாதகர் சிறப்பு பெறுகிறார். அனுபவத்திலே பார்க்கிறோம். அது சுத்த ஜாதகமாக போய்விடுகிறது. ஆக 1 அல்லது 5இல் சூரியன், 1 அல்லது 5இலே சூரியன் இருந்தாலும் சரி, 4 அல்லது 10இலே செவ்வாய் இருந்தாலும் சரி, 2ஆம் வீட்டோன் 11ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டோன் 2ஆம் வீட்டிலே மாறி மாறி இருந்தாலும், சுக்கிரன் சுபபலம் பெற்றிருந்தாலும் ஜாதகர் மிக தேர்ந்த ஒரு கல்வியிலே பெரிய அளவிலே பாண்டித்யம் பெறுகிற ஒரு கல்விமான் ஆகிறார். அனுபவத்திலே பார்க்கிறோம். இன்னொரு விதி கூட இருக்கிறது. ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் ஆகிய 4இல் 1 லக்னமாக அந்த லக்னத்தின் சுக்கிரன் இருக்க, அந்த லக்னத்திலே சுக்கிரன் இருக்க, லக்னாதிபதி 1, 5, 9 ஆகிய இடங்களிலே ஒன்றில் இருக்க, அவருக்கு சுபக்கிரக பார்வை ஏற்பட 5ஆம் வீட்டோன் 9இல் இருக்க, 1ஆம் வீட்டோனும் சந்திரனும் 2இல் இருப்பார்கள் என்று சொன்னால் ஜாதகருக்கு பரந்த ஞானம், இரக்க குணம் இவைகள் எல்லாம் கிடைக்கிறது. ஆக துலா லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கெல்லாம் லக்னத்திலே சுக்கிரன் இருக்க, கடகத்தில் இருக்கும் குரு 6இல் இருக்கும் சந்திரனை பார்த்தால் அந்த ஜாதகர் மெய்ஞானம் அமைய பெற்று உலகம் உய்வதற்கு மார்க்கங்களை போதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போதனையாளராக வருகிறார். ஆக அன்பு நண்பர்களை, எத்தனையோ விதமான கிரகநிலைகள் நன்மைகளையும் தருகிறது. அப்படிப்பட்ட நன்மைகள் தரக்கூடிய அமைப்புகளைத்தான் ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, தன யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த செல்வத்தை அதிகம் பெறுவதற்கான அமைப்பு என்னவாக இருக்கும் என்று கேட்டால், லக்னத்திலே குரு இருக்க 1, 4, 7, 10 ஆகிய இடங்களிலே சந்திரன் இருந்து சந்திரனுக்கு 2லே செவ்வாயும் 3இல் சனியும் இருந்தால் அவருக்கு ஒரு சாத்திர ஞானம், காரியங்களை ஆற்றுகிற திறமை, கல்வியிலே தேர்ச்சி இவைகளின் காரணமாக அவர் மிகப்பெரிய தனயோகத்தை பெறுகிறார்கள். அனுபவத்திலே பார்க்கிறோம். இன்னொரு விதி, நிறைய விதிகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். சரி, லக்னம் ஸ்திர ராசியாக லக்னாதிபதி 11இல் இருக்க, 11ஆம் வீட்டோன் லக்னத்தில் இருக்க, 2ஆம் வீட்டோன் 10இல் இருந்தால் பூமி யோகம், வாகன யோகம், தன யோகம் எல்லாம் ஏற்படுவதற்கு நிறைய உத்தரவாதம் இருக்கிறது. அவர்கள் அனுபவத்திலே பெரிய லேண்ட்லார்டுகளாக திகழ்கிறார்கள், பார்க்கிறோம். ஆக அன்பு நண்பர்களே, லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய அவர் உச்சம் பெற்று 10ஆம் வீட்டோன் நாளிலும் இருப்பார்கள் என்று சொன்னால் மக்களை மீட்கின்ற சக்தி ஏற்படும். மக்கள் ஒட்டுமொத்த மக்களையுமே ஈர்த்து கொண்டு மக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைகளிலோ அல்லது ஏதாவது ஒரு இக்கட்டிலோ மாட்டிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒட்டுமொத்த மக்களையே மீட்டு அந்த மக்களிடத்திலே ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாக காட்சியளிக்கக்கூடிய அளவில் அந்த ஜாதகர் புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகத்திற்கு இருக்கிறது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் பெரிய பெரிய அரசர்களுக்கு இருந்தது. ஆக ஒரு சில அன்பர்களுக்கும் ஒருவேளை அவர்கள் தத்தம் பிறக்கிற குழந்தைகளுக்கு கூட நல்ல நல்ல அமைப்புகள் இருக்கலாம். ஆக ஜோதிடம் படிக்கிற அன்பர்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள் நிறைய அவர்களுக்கு பயன்படும் என்கிற கோணத்தில் இந்த பதிவு விளைகிறது. இன்னும் ஒரு சில நிலைகளையும் சொல்கிறேன். ராகு 10இலிருந்து 10ஆம் வீட்டோன் லக்னத்திலிருந்து லக்னாதிபதி 9இல் இருந்தால் பகைவர்களை வெல்கின்ற திறமை இருக்கும். இப்படிப்பட்ட திறமைகள் கொண்ட நிறைய அரசர்கள் நம்முடைய நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். ஆக அன்பு நண்பர்களே, 2, 5, 9ஆம் வீட்டு அதிபதிகள் மூவரும் ஒன்று கூடி லக்னத்திலிருந்து குரு அவர்களை பார்த்தார் என்று சொன்னால் நியாயம், நேர்மை, கௌரவம், செல்வம் எல்லாம் அவருக்கு கிடைக்கிறது. ஆக சூரியன் இருக்கும் ராசிக்கு முன்னும் பின்னும் சுபக்கிரகங்கள் இருந்தால் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தன்மை, சத்திய வேட்கை, பலரால் மதிக்கப்படுகிற நிலை ஆகிய அனைத்துமே உண்டாகிறது. ஆக இந்த அருமையான பதிவிலே கிரக நிலைகள் எப்படி, கிரக அமைவுகள் எப்படி இருந்தால் எந்த அளவிற்கு முன்னேற்றம் வாழ்க்கையிலே கிடைக்கும், எந்த அளவிற்கு நலம் புரியக்கூடிய கிரக நிலைகளாக இவைகள் இருக்கிறது என்ற பதிவை இந்த பெனிஃபிஷியல் பிளானட் பொசிஷன் என்ற ஒரு தலைப்பிலே மிக அழகாக விவாதித்தோம். இந்த மாதிரியான நிறைய கிரகநிலைக்கான அந்த ஃபார்முலா என்கிற சூத்திரங்கள் நிறைய இருக்கிறது. இவை அனைத்தையும் என்னுடைய அனுபவ ரீதியிலே, இதனால் வரை படித்த அனுபவ ரீதியிலே ஒன்றன் பின் ஒன்றாக பதிகிறேன். Stay tuned. ஆக அன்பு நண்பர்களே, என்னுடைய பதிவுகளை தவறாமல் பார்த்து நீங்களும் ஒரு நல்லதொரு ஜோதிட பாண்டித்யத்தை பெற்று வருங்கால சந்ததிகளுக்கு நல்லதொரு வழிகாட்டியாக திகழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அருமையான பதிவை நீங்கள் பொறுமையாக கேட்டதற்கு நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.